அன்னோன் நம்பர்ஸ், சில ஸ்பேம் கால்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து எங்களோட லீடரோட பேரை வந்து கலங்க வைக்கிற விதமாக இவர் நல்லவரா இல்லைன்னா உங்களுக்கு தெரியுமா, சில பேருக்கு வந்து கால்ஸ் வந்திருந்தது. அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து சைபர் கிரைமுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம். இது வந்து எப்படின்னா, இந்த ரீசெண்டாக இந்த ட்ரக் இஷ்யூ வந்து நம்ம பெரிய லெவலில் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து தான் இந்த மாரி வந்து தப்பு தப்பான கால்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ எங்களுக்கும் இந்த மாரி நம்பர்ஸ்க்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேபி யாரோ எதிர்கட்சி இல்லைன்னா ஆளும் கட்சி மேபி அவங்கள எங்களோட வளர்ச்சி பிடிக்காம கூட அந்த மாதிரி பண்ணலாம்னு எங்களோட கருத்து.
இந்த மன்றத்தின் சார்பா இந்த ஒரு வார காலமாக தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பாக தான் இந்த போலி மருந்து இருக்குல்ல, ஒரு தொழிற்சாலை சம்பந்தமா மிகப்பெரிய போராட்டம் எங்க நிறுவனத்தின் மூலம் நடக்குது. எல்லா தொகுதி மூலியமா அதை நடத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த போன் கால்ஸ் வருது. இப்போ அந்த போன் கால்ஸ் வருது. அது என்னன்னா, இந்த தொழிற்சாலை சம்பந்தமான இந்த போராட்டங்களை முன்னெடுத்தது இவரோட தலைமையிலையும் ரமேஷ் தலைமையிலையும் பெரிய அளவில் எங்க நிறுவனத்து கண்ணபிரான் சார் தலைமையிலும் எல்லா தொகுதியிலுமே இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு அப்புறமே இந்த நிகழ்ச்சி போகுது. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பத்தி திசை திருப்பத்துக்காக செஞ்ச எதுக்காக இருக்கலாம். அது ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சியா இருக்கலாம், இல்ல எதிர்கட்சியா இருக்கலாம், அந்த மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட நபர்களை கூட செஞ்சிருக்கலாம்ல. அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல. இது மீதியா அந்த எண்ணை குறிப்பிட்டு தான் அந்த புகாரை கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அந்த எண் கொண்ட நபர்கள் மீது சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கும்ன்றத எங்க தலைவர் மூலியமா அந்த புகார் கொடுத்திருக்கிறோம். மேலும் அந்த எண் சம்பந்தப்பட்ட நபர் யாருன்னு கண்டுபிடிச்சு அவர் சம்பந்தமா நீதிமன்றத்துல அவர் மீது அவதூறு வழக்கு போடுறதுக்கு நாங்க தயார் பண்ணிக்கிறோம். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.